அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் மண்சட்டி. செல்வர்கள் இல்லத்தில் சீராட்டும் பிள்ளைக்கு பொன் வண்ண கிண்ணத்தில் பால் கஞ்சி, கண்ணீர் உப்பிட்டு காவேரி நீரிட்டு கலயங்கள் ஆடுது சோறின்றி, இதயங்கள் ஏங்குது வாழ்வின்றி. சான்றோர் பெருமக்களே, இது ஒரு திரைப்பட பாடல். அது ஒரு பணக்காரர் வீட்டு நிலை, ஒரு ஏழை வீட்டு நிலை எடுத்துச் சொல்வதாக அமைந்திருக்கிறது. இதற்கு பொருத்தமான ஒரு பாடல் விவேக சிந்தாமணியில் வருகிறது. ஏழ்மை நிலையை அது சுட்டி காட்டுகிறது. மன்னார் சட்டி கரத்தேந்தி மரநாய் கவ்வும் காலினராய் அண்ணாந்து ஏகி இறப்போரை அறிந்தோம் அறிந்தோம் அம்மம்மா. பண்ணார் மொழியார் பாலடிசில் பைம்பொன் கலத்தில் பரிந்து ஊட்ட உண்ணா நின்றபோது ஒருவர்க்கு உதவா மாந்தர் இவர்தாமே, ஒருவர்க்கு உதவா மாந்தர் இவர்தாமே. சான்றோர் பெருமக்களே, இந்த பாடல் என்ன சொல்லுகிறது? ஒரு பெண், ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வயசு இருக்கும், பேருந்து நிலையத்தில் மண் சட்டி வைத்து கொண்டு பிச்சை கேட்கிறாள். ஐயா ஒரு ரூபா கொடுங்களேன், ஐயா ஐம்பது பைசா கொடுங்களேன் என்று பேருந்து நிலையத்தில் ஒரு பனிரெண்டு அல்லது பதிமூன்று வயது மதிக்கத்தக்க பெண் பிச்சை எடுக்கிறாள் மண் சட்டியை வைத்துக்கொண்டு. என் நண்பர் பார்த்தாரு. அவர் சொன்னார், இந்த பெண்ணை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதே பல ஆண்டுகளுக்கு முன் என்று. அப்புறம் நினைவுக்கு வந்த பிறகு அவர் சொ ஆமாம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெண்ணு அவங்க அம்மா இடுப்பில் உக்காந்துன்னு பொன் கிண்ணத்தில் பால் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்போது ஒரு குழந்தை, வழியில் வந்த குழந்தை, ஏ பாப்பா எனக்கு கூட கொஞ்சம் சோறு கூட, எனக்கு பசிக்குது என்று அந்த குழந்தை கேட்டது. அப்போ இந்த பொண்ணு இடுப்பில் உட்காந்து சொன்ன, அவர் மூணு நாலு வயசு இருக்கான், போ போ உனக்கு கிடையாது, நான் கொடுக்க மாட்டேன், நான் தான் சாப்பிடுவேன் இந்த பால் சோறு என்று சொன்னாலே அந்த பெண் தான் இவள்.
இடுப்பில் உக்காந்துங்கன்னு அம்மா இடுப்பில் பொன் கிண்ணத்தில் பால் சோறு சாப்பிட்ட குழந்தை பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கி பேருந்து நிலையத்தில் மண் சட்டியை கையில் வச்சுக்கிட்டு, ஐயா ஒரு ரூபா கொடுங்களேன், ஐயா ஐம்பது பைசா கொடுங்களேன் என்று பிச்சை எடுக்கிறாள், பிச்சை எடுக்கிறாள். விவேக சிந்தாமணி என்ன சொல்லுகிறது? பிறர்க்கு நாம் உதவ வேண்டும். குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். பிச்சைக்காரர்களுக்கு, முடியாத பிச்சைக்காரர்களுக்கு, ஊனம் இருக்கிற பிச்சைக்காரர்களுக்கு, அவர்களால் போய் சா உழைக்க முடியாது, வேலை செய்ய முடியாது என்கிற நிலையில் இருப்பவர்களுக்கு நாம் நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த விவேக சிந்தாமணி பாடல் சொல்லுகிறது. பிறர்க்கு உதவி செய்ய வேண்டும், பிச்சைக்காரர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லைன்னா அந்த நிலைமை நமக்கு வந்துவிடும் என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த பாடலை அப்பா விவேக சிந்தாமணி இப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லி என் நண்பன் ஒருவனிடம் நான் சொன்னேன். அவன் சொன்னான், அட போங்க ஐயா, நீங்கள் ஒன்று பிறர்க்கு உதவி செய்வதை பற்றி அது சொல்லியிருக்குதுன்றீங்க, நான் என் பக்கத்து வீட்டு சிந்தாமணி கதையை சொல்கிறேன்னா, இது விவேக சிந்தாமணி நாம் பார்த்தது. அவன் பக்கத்து வீட்டு சிந்தாமணி பற்றி சொல்கிறான். சிந்தாமணி பெண் பெயர் போல் தெரிகிறதுன்னு. நீங்கள் வேறு, அது ஆண் பெயர். சிந்தாமணின்னு பெண்ணும் வச்சுக்கிறா, ஆணும் அந்த பெயரை வைத்துக் கொள்கிறார்கள். எனக்கு இனிய நண்பர் எங்கள் ஊர்க்காரர் தவமணின்னு, அந்த பெயர் ஆணும் வைத்து கொள்கிறார்கள், பெண்ணும் வைத்து கொள்கிறார்கள். ஜீவா, அது என்ன ஆம்பளை பேரா பொம்பளை பேரா? ஜீவான்றது பெண்ணும் வைத்து கொள்கிறாள், ஆணும் வைத்து கொள்கிறான். ஆக அது பேரெல்லாம் இப்போ நமக்கு பிரச்சனை. சிந்தாமணி பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி என் நண்பன் சொன்னான். அவன் லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான் சிந்தாமணி. அவனுடைய மனைவி பாலாமணி, எல்லாம் மணிமணியான குடும்பம். அவ லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறா. ரெண்டு பேரும் பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க. மகிழுந்துலாம் வச்சுன்னு ரொம்ப வசதியாக இருக்காங்க, நல்ல வாழ்க்கை வாழறாங்க. மூணு வேளையும் நல்ல உணவு, வகை வகையான உணவு சாப்பிட்றாங்க. சான்றோர் பெருமக்களே, அந்த சிந்தாமணி இருக்கானே, அவனுக்கு ஒரு அப்பா இருக்கார், ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவருக்கு மூன்று வேளையும் கஞ்சி தான் கொடுக்குறாங்க. அது கூட மண் சட்டி, மண் சட்டி, மண் சட்டியில் மூன்று வேளையும் கஞ்சி தான் அந்த பெரியவருக்கு தரப்படுகிறது. மிக பணக்கார வாழ்க்கை, வசதியான குடும்பம். ஆனால் தந்தைக்கு மண் சட்டியில் கஞ்சி. ஒரு நாள் தந்தை இந்த உலகத்தை விட்டு போனார், போயிட்டார். எங்கே போனார்? நாம் எல்லாம் ஒரு நாளைக்கு போவோமே, அதே இடத்துக்கு அவரும் போயிட்டார். தன் தந்தை ஒரு நாள் இறந்து போனார்.
பார்த்தா இந்த சிந்தாமணி, அடா அப்பா வச்சிருந்த சட்டி இனிமேல் பயன்படாது என்று ஓடி போய் அதை உடைக்கிறதுக்கு போனான். அப்போது இந்த சிந்தாமணிக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த சிந்தாமணி பையன் வந்தான், அப்பா அப்பா உடைக்காத உடைக்காத சட்டி உடைக்காத. ஏன்டா குட்டி, தாத்தா தான் செத்து போயிட்டாங்களே, இனிமேல் அது சட்டி பயன்படாதுன்னா. ஆ, உங்களுக்கு வயசானா உங்களுக்கு ஒரு சட்டி வேணுமே, அதனால் இந்த சட்டி இருக்கட்டும் உடைக்காதன்றான். சான்றோர் பெருமக்களே, நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். நீங்கள் நாம் எப்படி நம் பெற்றோரை கவனிக்கிறோமோ அதை நம் குழந்தைகள் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். பிற்காலத்தில் நமக்கும் அதே நிலைதான் வரும். நம் தந்தையை நாம் எப்படி கவனிக்கிறோமோ, நம் தாயை எப்படி நாம் கவனிக்கிறோமோ அதை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நம் குழந்தைகள். ஓ, நாம முதியவர்களானால் நமக்கும் அதே நிலை வரும். ஓ, நம்ம அப்பா கூட இந்த கஞ்சி தான் ஊற்றணும் போலுக்குது, இந்த மண்ணு சட்டியில் தான் ஊற்றணும் போலுக்குது என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடும். அது வரக்கூடாது. சான்றோர் பெருமக்களே, ஒன்று சொல்லுகிறேன், இந்த மண் சட்டியை தந்தை இறந்த இறந்த பிறகு உடைக்க போகிறான் பாருங்க, உடைக்காதீங்க. தந்தை உயிரோடு இருக்கும்போதே உடைக்க வேண்டாம். மண் சட்டியை தந்தை உயிரோடு இருக்கும்போதே உடைத்து விட்டு, நீ எந்த கோலையில் குடிக்கிறாயோ அதே கோலை, நீ என்ன சாப்பிடுகிறாயோ அதே சாப்பாடு. வயசான காலத்தில் உங்களுக்கு என்னப்பா வேணும்? கொஞ்சம் சோறு, துணிமணி, எல்லாத்த விட மிக அன்பு, மிக தேவையானது அன்பு. என்னப்பா சாப்பிட்டீங்களா, என்னம்மா சாப்பிட்டீங்களா, அதுதான் தேவை. ஆக மண் சட்டியை நம் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போதே உடைத்து எறிந்துவிட்டு அன்பு சட்டியை கொள்ளுங்கள். சான்றோர் பெருமக்களே, குழந்தைகளே, நீங்கள் அன்பு சட்டியை வைத்துக்கொண்டு உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பேண வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும். செய்வோமா? அன்பு சட்டியை கையில் எடுப்போமா? வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.